எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் முட்டைக்கோஸ் ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் அற்புத நன்மைகள். அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் ஜூஸை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னா நமது உடலில் அற்புத மாற்றங்கள் நிகழும். முட்டைக்கோஸில் லாக்டிக் அமிலம் அதிகமாகவே இருக்குது. இது உடலில் உள்ள நோய் தொற்றுகளை அழித்து குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முட்டைக்கோஸ் சுவாச பாதையில் உள்ள அழற்சியை சரி செய்து மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபட உதவும். முட்டைக்கோசில் உள்ள குளுட்டமைன் எனும் அமினோ அமிலம் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான பிரச்சனை வராம தடுக்குது. முட்டைக்கோசில் உள்ள சல்போபோரவேன் குறிப்பிட்ட புற்றுநோய்களின் தாக்கத்தை தடுக்குது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. முட்டைக்கோஸ் ஜூஸில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி பொருள் ஆர்த்தரைட்டிஸ் போன்ற உள்காயங்களை சரி செய்து மூட்டு அழற்சி பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. அல்சர் இருக்கிறவங்க முட்டைக்கோஸ் ஜூஸை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அல்சர் ஏற்படுத்திய பாக்டீரியாக்களை அழித்து அல்சர் பிரச்சனையை குணமாக்கும். முட்டைக்கோசு முட்டைக்கோஸ் ஜூஸை வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வருவதன் மூலம் இது உயர் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை தடுத்து கல்லீரலையே சுத்தம் பண்ணுமாமா. முட்டைக்கோஸ் ஜூஸில் உள்ள குளுக்கோசினோலேட்டுகள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையடைய செய்து உடலை நோய்க்கிருமிகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் முட்டைக்கோஸில் தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க முட்டைக்கோஸை தயவு செய்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.